அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து சாப்பாடு வந்து மீதி ஆயிடுச்சுன்னா அது எப்படி ப்ரிப்ரேஷன் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்து ஒரு எண்ணெய், நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வந்தோடனே கருவேப்பிலை நம்ம சேர்த்துக்கலாம். சரிங்களா? இது வந்து வீட்டில் வந்து சாப்பாடு வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது உங்கள் வீட்டில் வந்து சாப்பாடு வந்து மீதி ஆகாது, வேஸ்ட் ஆகாது. நல்லா சுவையாக இருக்கும், நல்லா சாப்பிட்டுக்கலாம். பச்சை மிளகா மெயினாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அந்த அந்த டேஸ்ட் நல்லா கிடைக்கும். நல்லா வெங்காயம்லாம் வந்து தட்டி விட்டுக்கோங்க. தக்காளி ஒரு 2 தக்காளி போட்டுக்கலாம். சாதம் எவ்வளோ இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தக்காளி வெங்காயமெல்லாம் நம்ம கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம், கொஞ்சம் கம்மியாகவும் போட்டுக்கலாம். நல்லா தக்காளி இந்த வெங்காயம் இந்த பச்சை மிளகாலாம் நல்லா வேகணும். நல்லா வேகிறதுக்கு கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போவே நம்ம உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நிறைய பேர் வந்து வீட்டில் வந்து இந்த சாதத்தை வந்து வேஸ்ட் பண்ணுவாங்க. சாப்பாடு வந்து வேஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே வெளியே கொண்டு போய் கொட்டிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சிட்டோம்னா அந்த ஒரு வேளைக்கு நம்ம சாப்பிட்டுக்கலாம். சாப்பாடு வந்து நம்ம வீட்டில் வந்து வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு மெத்தடு நல்லாயிருக்குங்க. இப்போ வந்து நம்ம மிளகா பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம், மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா வந்து இப்போ வந்து நம்ம கறி மசாலா கொஞ்சம் போட்டு நம்ம கிளறி விட்டுக்கலாம். நல்லா சுவையாக இருக்கும். நிறைய பேர் வந்து இந்த தண்ணி ஊற்றி வச்சுருவாங்க. குக்கரில் சாப்பாடு செஞ்சோன்னே அது வேஸ்ட் ஆனோடனே அது கூட தண்ணி ஊற்றி, அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது நம்ம ஒரு வேளைக்கு சாப்பாடு இது பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து சாதத்தை பொடிச்சு வச்சுருந்த சாதத்தை போட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக இதில் புளி போட்டோம்னா இது வந்து நம்ம லஞ்சாகவும் கூட சாப்பிட்டுக்கலாம், ஒரு வேளை வச்சுருந்தும் கூட சாப்பிட்டுக்கலாம். சாப்பாடு வந்து கெடாது. புளி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டால். பொடிச்சு வச்சு நல்லா பொடிச்சு வச்சுக்கோங்க. முதல்லையே சாப்பாடு போட்டு நல்லா நீங்கள் கிளறி விட்டுங்க. ஒரு அருமையான ஒரு சாப்பாடு, தாளிச்ச சாப்பாடு. இது வந்து நல்லா சுவையாக இருக்கும். இந்த பச்சை மிளகா போட்டுக்கிறதுனால அருமையாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். அதாவது வந்து எண்ணெய் வந்து தேவையான அளவுக்கு ஊற்றணும், அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட் கிடைக்கும். பச்சை மிளகா போட்டதுனால நல்லா ருசியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சாப்பாடு வந்து உங்கள் வீட்டில் வேஸ்ட் பண்ணாதீங்க, வெளியே எடுத்து கொட்டாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் ஒரு வேளைக்கு டிஃபனாக சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும், நல்லா மணமாக இருக்கும். மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, இது வந்து நம்ம இப்போது ஒரு வேளைக்கு சாப்பாடு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். மிக்க நன்றி, வணக்கம்.